Hi guys, welcome back to our channel. இறுதி வீடியோவில் கேட்கப்பட்ட சிறப்பு வினா, மின்தடையின் அலகு என்ன? இதற்கு சரியான விடை சி ஓம். சரியாக விடையளித்த நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய வீடியோவில் நீர் தொடர்பான பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். மொத்தம் 10 பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறப்பானது. வீடியோ இறுதியில் மறக்காமல் சொல்லுங்க எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக விடையளித்தீங்கண்டு. இந்த வீடியோ பயனுடையதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? ஏ விக்டோரியா, பி சுப்பீரியர் ஏரி, சி காஸ்பியன் கடல், டி பைக்கால் ஏரி. சரியான விடை பி சுப்பீரியர் ஏரி. வினா 2, காய்கறிகளில் அதிக நீர்ச்சத்து கொண்ட காய்கறி எது? ஏ உருளைக்கிழங்கு, பி கேரட், சி வெள்ளரிக்காய், டி வெங்காயம். சரியான விடை சி வெள்ளரிக்காய். வினா 3, இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஏ ஜோக் நீர்வீழ்ச்சி, பி குஞ்சிக்கல் நீர்வீழ்ச்சி, சி தூத்சாகர் நீர்வீழ்ச்சி, டி அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. சரியான விடை பி குஞ்சிக்கல் நீர்வீழ்ச்சி.
வினா 4. நன்னீரின் மொத்த அளவில் சுமார் எத்தனை சதவீதம் நிலத்தடி நீராக உள்ளது? ஏ 10%, பி 20%, சி 30%, டி 40%. சரியான விடை சி 30%. வினா 5. 7 சகோதரிகள் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்படும் நீர்வீழ்ச்சி எங்கு அமைந்துள்ளது? A Meghalaya, B Tamil Nadu, C Karnataka, D Kerala. சரியான விடை ஏ மேகாலயா. வினா 6. இந்தியாவில் எந்த வகையான மண்ணில் அதிக நீர் தேக்கி வைக்கும் திறன் உள்ளது? ஏ செம்மண், பி களிமண், சி வண்டல் மண், டி மணல் மண். சரியான விடை சி வண்டல் மண். வினா 7. நீரின்றி அமையாது உலகு என்று கூறிய தமிழ் புலவர் யார்? A Thiruvalluvar, B Avvaiyar, C Ilangovadigal, D Kambar. சரியான விடை ஏ திருவள்ளுவர். வினா 8. மகாத்மா காந்தி நீர்வீழ்ச்சி என்று மறுபெயரிடப்பட்ட நீர்வீழ்ச்சி எது? ஏ தாளையார் நீர்வீழ்ச்சி, பி ஜோக் நீர்வீழ்ச்சி, சி குற்றாலம் நீர்வீழ்ச்சி, டி ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி. சரியான விடை பி ஜோக் நீர்வீழ்ச்சி.
வினா 9. மிக நீளமான அணை கட்டப்பட்ட மகாநதி எந்த மாநிலத்தின் வழியாக பாய்கிறது? A Tamil Nadu, B Gujarat, C Andhra, D Odisha. சரியான விடை டி ஒடிசா. இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. பொதுவாக ஆறுகள் கடலுடன் கலக்கும் இடத்தில் உருவாகும் சுற்றுச்சூழல் பகுதி எது? ஏ பாலைவனம், பி டெல்டா, சி மலைத்தொடர், டி பள்ளத்தாக்கு. சரியான விடை பி டெல்டா. இன்றைய வீடியோக்கான சிறப்பு வினா. உலகில் உள்ள மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி எது? ஏ ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, பி விக்டோரியா நீர்வீழ்ச்சி, சி நயாகரா நீர்வீழ்ச்சி, டி இகுவாசு நீர்வீழ்ச்சி. மறக்காம இதுக்குரிய விடையை கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யார் சரியாக விடையளித்திருக்கிறீங்கன்னு பார்ப்போம். Thanks for வாட்சிங். இதே போல் வீடியோக்களை மறக்காமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். போட்டி பரீட்சைகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிற உங்களோட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் உள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you.